السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد: ومن يطيع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليهم الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்முடைய நேசம், பாசம், பிரியம் இவை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒருவன் பரிபூரணமான முஃமினாக, நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பிரியம் தன் பெற்றோர்களை விடவும் பிள்ளைகளை விடவும் இன்னும் உலகத்தில் எதையெதையெல்லாம் மனிதன் நேசிப்பாரோ விரும்புவாரோ அதையெல்லாம் விட என் மீது யார் பிரியம் அதிகம் வைத்திருக்கின்றார்களோ அப்பொழுதுதான் ஒருவருடைய ஈமானே பரிபூரணமடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்திருக்கின்றார்கள்.
சஹாபா பெருமக்களும் இதை முழுமையாக விளங்கி வைத்திருக்கின்றார்கள். பெருமானார் மீது அளவுக்கு அதிகமான முறையிலே பிரியத்தையும் காதலையும் சொரிந்திருக்கின்றார்கள். பெருமானாருடைய அருமை தோழர் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரிடத்திலே கவலையுற்றவராக அழுதவராக வருகின்றார். என்ன சௌபானே, உன்னுடைய கவலைக்கு உன்னுடைய இந்த அழுகைக்கு என்ன காரணம் என கேட்குகின்ற பொழுது சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டினார்கள், அருமைக்குரிய கண்மணி கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த உலகத்திலே நீங்களும் நானும் தற்போது இருக்குகின்றோம். என்றாவது உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிக்கு மஸ்ஜித் நபவிக்கு தொழுக வருகின்ற பொழுது உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். தொழுகின்ற பொழுது சந்திக்க முடியவில்லை என்றால் வீட்டிலே வந்து சந்தித்துக் கொள்கின்றேன். இல்லை, நீங்கள் வெளியூருக்கு பிரயாணம் சென்று விட்டால் ஒரு நாள் இரண்டு நாளிலே வந்து விடுவீர்கள், சந்தித்துக் கொள்கின்றேன். எனது மனது ஆறுதல் அடைந்து விடுகின்றது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நான் மரணத்திற்கு பின்பு உள்ள ஒரு வாழ்க்கையை யோசித்து பார்த்தேன். நானும் மரணித்துவிட்டு நீங்களும் மரணித்துவிட்டு கியாமத்திலே மறுமையிலே எனக்கு அல்லாஹ் சுவனம் தருவானோ அல்லது கிடைக்குமோ கிடைக்காதா எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை எனக்கு சுவனமே கிடைத்தால் கூட சுவனத்தினுடைய உச்சாணி கொம்பிலே உயர்ந்த இடத்திலே நீங்கள் இருப்பீர்கள். நானோ என்னுடைய அமலுக்கு தோதுவாறாக சாதாரண இடத்திலே இருப்பேன். சுவனத்தில் உங்களை சந்திக்க முடியாதே என்ற வருத்தம் ஏற்படுகின்றது யா ரசூலல்லாஹ், அதனால் தான் கவலை என்றார்கள். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வுலக வாழ்விலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்முடைய நேசம் எப்படி இருக்கின்றது? ஆனால் சஹாபா பெருமக்களுடைய நேசம் மரணத்திற்கு பின்பு சுவனத்தில் பார்க்க முடியாதோ என்ற ஏக்கம் வந்துவிட்டது. அதனால் தான் அழுதார்கள். கண்மணி கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டு அமைதி காத்தார்கள், பதில் சொல்லவில்லை. அல்லாஹ்வே பதிலை இறக்கிவிட்டான் தன்னுடைய திருமறையுடைய ஆயத்திலே, وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ عَلَيْهِمْ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. யார் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடந்து பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டு நடக்குகின்றார்களோ, அவர்களுடைய சொற்களை கேட்டு நடக்குகின்றார்களோ, அவர்கள் நாளை மறுமையிலே நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ்வே ஆயத்தை இறக்கிவிட்டார்.
உடனே இந்த ஆயத்து வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் இவ்வுலகத்திலே யாரை நேசிக்குகின்றானோ அவர்களோடு இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது சௌபான் ரலியல்லாஹுவுக்கு பதில். சௌபானே, இவ்வுலகத்திலே நீ என்னோடு இருக்குகின்றாய், மறுமையிலும் உன்னோடு என்னோடு நீ இருக்க வேண்டும் சுவனத்தில் என்று ஆசைப்பட்டால் நீ இந்த உலகத்திலே என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அல் மர்உ மஅமன் ஹப்ப என்று சொன்னால் இவ்வுலகத்திலே நீங்கள் யாரை நேசிக்குகின்றீர்களோ அவர்களோடு தான் நீங்கள் சுவனத்தில் இருப்பீர்கள் என்று சொல்லி காட்டினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கேட்ட மாத்திரத்திலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு மிக அந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த அறிவிப்பு பெருமானாரிடத்தில் வந்தவுடன் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, எனக்கு மாத்திரமல்ல அத்தனை சஹாபா பெருமக்களுக்கும் அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியிலே திளைத்து போயினோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் பெருமானாரை அளவுக்கு அதிகமாக நேசிக்குகின்றோம், நாளை மறுமையிலே பெருமானாரோடு இருப்போம் என்று எண்ணுகின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி பெருவுக்கு ஓடுகின்றது என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்களும் சரி நானும் சரி, பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நம்முடைய நேசம் பெருமானார் மீது இருக்குகின்றதா அல்லது பிற நபர்கள் மீது இருக்குகின்றதா சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய நேசம் பெருமானார் மீது இருந்தால் இன்ஷா அல்லாஹ் சுவனத்திலே பெருமானாரோடு இருப்போம். நம்முடைய நேசம் ஒரு இறைநேச செல்வர்களோடு இருந்தால் நாளை மறுமையிலே இறைநேச செல்வர்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கு இருப்போம். ஒருவேளை நம்முடைய நேசம் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கு மேல் இருந்தால் அவர்கள் எங்கிருக்கின்றார்களோ அவர்களோடு தான் நாம் இருப்போம். ஒருவேளை நம்முடைய நேசம் விளையாட்டு துறையில் உள்ளவர்கள் மீதோ சினிமா நட்சத்திரங்கள் மீதோ அளவுக்கு அதிகமான முறையில இருந்தால் நாளை அவர்கள் எங்கே இருப்பார்களோ அவர்களோடு தான் இருப்போம். விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகத்துல இருக்கிற எந்த மூமினை கூப்பிட்டு உனக்கு பெருமானார் மீது பிரியம் இருக்குதான்னு கேட்டா என்னால ஆமன்னு சொல்லுவாங்க. யாருமே பெரியார் பெருமானார் மீது பிரியம் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அளவுக்கு அதிகமான பிரியம் இருப்பதை நாம் எப்படி விளங்கிக் கொள்ளணும்? நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் வச்சிருக்கோம். கேட்டா எப்படின்னு கேட்டா சொல்ல தெரியுமா? யாருக்குமே சொல்ல தெரியாது பெருமானார் எவ்வளவு நேசம் வச்சிருக்கிறது. புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையான ஃபத்ஹுல் பாரியில அதனுடைய ஆசிரியர் அழகாக சொல்லி காட்டுவார். ஒரு ஆள் மேல முஹப்பத் வச்சிருந்தேன்னு சொன்னா என்ன அடையாளம்? நாம் பெருமானாரை நேசிக்கிறோம் சொன்னா என்ன அடையாளம்? ஏதாச்சும் அடையாளம் இருந்தா தானே நாம் பெருமானாரை நேசிக்கிறோம் விளைவிக்கிற முடியும். அவங்க சொல்றாங்க, மன் அஹப்ப ஷையின் அக்ஸர திக்ருஹு. ஒருத்தன் யாரையாச்சும் அல்லது எதையாச்சும் ஒரு பொருளை நேசித்தா அதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பான். நம்மளை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ரசூலுல்லாவை பத்தி எல்லா நடைமுறையிலும் பேசிக்கிட்டே இருந்தோமா நம்ம ரசூலுல்லாவை நேசிக்கிறோம். இது அல்லாத உலகத்தில் உள்ள வேற பொருள்களை பத்தி அதிகமா நேசம் இருந்துச்சாக்க நம்முடைய நேசம் பெருமானார் மீது குறைவாக இருக்குகின்றது என்பதை விளங்கிக் கொள்ளும். என்று சொன்னா இன்னைக்கு நம்முடைய நேசம் பெருமானார் மீது இருக்க வேண்டும் சொன்னா எப்படி பெருமானார் நேசம் வரும்? பெருமானார் எதை எதையெல்லாம் நமக்கு நடைமுறை எடுத்து காட்டினார்களோ, எதை எதையெல்லாம் சொன்னார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொற்களை நாம் ஏற்று நடக்குகின்ற பொழுது பெருமானாருடைய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக் மஹப்பத்து வெளியில வரும். ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிறோம்னா மார்க்க சம்பந்தமான டிஸ்கஷன், மார்க்கஸ் வியாபாரம் பார்க்கும் போது வியாபாரம் பத்தி பேசலாம், பொதுவான படுது. ஆனா பொதுவா என்ன செய்யலாம், நீங்க ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துட்டாவ உலகத்திலே எது தேவையில்லாத விஷயமோ அதுல பத்தி பெரும்பான்மையான பேச்சு, அந்த மாதிரி இருப்பவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிரிமை பெருமானார் மீது இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளணும். ஏன்னு சொன்னா நிர்வாண வாயளவுல நான் பெருமானார் நேசம் வச்சிருக்கேன், நான் பெருமானார் நேசம் வச்சிருக்கேன்னு சொன்னா அவர்களுடைய நேசம் உண்மையான நேசம் இல்லை என்பதுதான் பொருள். ஒரு நேசம் சொன்னா எப்படி இருக்கணும்னா, நம் வரலாற்று காவியங்களில லைலா மஜ்னுடைய கதைகளை படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். லைலா மீது மஜ்னூன் எப்படி காதல் வைத்திருந்தானோ அப்படிப்பட்ட காதலா இருக்கணும். சஹாபாக்களுடைய காதல்லாம் அப்படித்தான் இருந்துச்சு. அபூ உபைதத்துல் இப்னு ஜர்ரா அவங்க ஒரு மிகப்பெரிய சஹாபி. அவருடைய தந்தை ரசூலுல்லாவை கொண்டு ஈமான் கொள்ளல, ஈமான் கொள்ளாட்டாலும் பரவாயில்லை, பெருமானாரை கடுமையான திட்டிக்கிட்டு பெருமானார் மீது ரொம்ப வஞ்சனை செஞ்சு கொடுத்தாரு. அபூ உபைதத்து இப்னு ஜர்ரா பெருமானார்ட்ட வந்தாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்க அத்தா ரொம்ப திட்டுறாரு, அவரை கொலை செஞ்சிடவா? ரசூலுல்லாவை திட்டுறதுனால பெத்த தந்தையையே நான் கொலை செஞ்சிடவான்னு பெருமானார்ட்ட அனுமதி கேட்கிறாங்க. இல்ல அபூ உபைதா விட்டு, அவர் தந்தைன்னு சொல்லிட்டாப்ல. ஆனால் அவர் விட்டு மாதிரி தெரியல, திருப்பி திருப்பி பெருமானார் திட்டிக்கிட்டு இருக்காரு. நேர வாள் எடுத்துட்டு போனாலும் கொலை செஞ்சுட்டாரு. பெருமானார்ட்ட வந்தாப்புல, யார் ரசூலுல்லாஹ் வெட்டிட்டேன். பெருமானார் கொலை செய்ய வேணாம்டாங்க. ஏன் தெரியுமா கொலை செஞ்சாங்க? பெருமானார் சொன்னாலும் பரவாயில்லை, பெருமானார் மீது திட்டுகின்ற எவரும் உலகத்தில் இருக்கக்கூடாது, அது என் தந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று. பெருமானுடைய சஹாபாக்களோட வார்த்தை என்ன இருக்குன்னு கேட்டாலும், ஃபிதாக்க அபி உம்மி யா அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், என் தந்தையும் தாயும் உங்களுக்கு தர்ப்பணமாகட்டுமா அர்ப்பணமாகட்டுமான்னு சொல்லுவோம். வார்த்தையே இல்ல. தந்தை பெருமானாரை திட்டினாலும் கொலை செய்து விட்டு வந்தார்கள் சஹாபா பெருமக்கள். பெருமானார்ட்ட வந்து பெருமானார் சொன்ன மாத்தி செஞ்சுட்டாங்க. ஆனா அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான், அபூ உபைதத்து இப்னு ஜர்ராஹ் செஞ்சது சரிதே என்று.
இதுதான் பெருமானார் மீது காதல். ஒருவன் நம்மளுக்கு பெருமானார் மீது பிரியம் இருக்குதா இல்லையான்னு சொன்னா, ஒருவன் பெருமானாரை கேவலப்படுத்தி வெளிநாட்டிலே ஒரு கார்ட்டூன் போட்டால் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய நாம் கொதிக்க வேண்டும். அப்படி கொதிச்சோம்னு சொன்னமாக்கு ஈமான் இருக்குது, பெருமானார் மீது முஹப்பத் இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டு ஏதோ நியூஸ் போயிட்டு போது சங்கரமா போனீங்களாக்கு முஹப்பத்து ஊஞ்சல் அடிக்கு காத்துல ஆடிக்கு இருக்குன்னு அர்த்தம். லைலா மஜ்னூன் சொன்ன மஜ்னூன் எந்த அளவு காதல் வைத்திருந்தான் என்று சொன்னால், ஒரு தடவை ஒரு நபர் பள்ளிவாசல தொழுதுக்கு இருக்காரு. மஜ்னூன் அப்படியே போறாப்புல, தொழுகையில குறுக்க போகலாமா? போகக்கூடாது. மார்க்க சட்டம், ஒரு தொழுதுக்கு இருந்தா ஒரு குறுக்க போனா வச்சுக்கோங்க, கையை வச்சு இப்படி தடுக்கணும், போகக்கூடாது. அதை மீறி போனா அடிக்க கூட அடிக்க கூட மார்க்கத்தை அனுமதி இருக்குது. ஒரு ஆள் தொழுதுக்கு இருக்காரு, மஜ்னூன் டக்குன்னு போயிட்டாரு, தடுத்து பண்ணி போயிட்டாரு. போறான்னு அடிச்சுட்டா இருந்தாலும் தொழுது முடிச்சோன்னு மஜ்னூன் கேட்டாப்ல, மஜ்னூன் தந்தாலும் ஏன்டா தொழுதுக்கு இருக்கேன், அறிவு இருக்கா, போகலாமா? அப்படியா, இல்ல நீ தொழுதுக்கு இருந்தா நான் குறுக்க போனது தப்பு தான், நீ அடிச்சதான் தப்பு தான், நான் ஏத்துக்கிறேன், நீ அடிச்சது சரி, நான் ஏத்துக்கிறேன். நீ என்ன செஞ்சுக்கிருந்த? தொழுதுக்கு இருந்த, நான் வந்தேன், நானும் லைலா மீது காதல் பைத்தியமாக இருக்கின்றேன். மானை பார்த்தாலும் லைலா மாதிரி தெரியுது, மலையை பார்த்தாலும் லைலா மாதிரி தெரியுது, எல்லா சூழ்நிலையை பார்த்தாலும் லைலா மாதிரி தெரியுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு நகைச்சுவையாக இந்த சம்பவம் நடந்த சம்பவத்தை சொல்லுவாங்க. ஹசன் அலி அல்லாஹ் தஆலா அந்த கலாபத்துல பிரச்சனை ஏற்பட போகும்போது அது அபூ சுஃபியான் விட்டுருவோம், விட்டு கொடுத்துருவோம் முடிவு பண்ண போகும்போது இவர் சொன்னாராம், நீ அபூ சுஃபியான் கொடுக்கறது பதிலா லைலாட்ட அந்த கலீஃபா பதவி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாராம். என்றால் எல்லா நிலையிலையுமே லைலாவை உயர்வாக நினைத்திருந்தார். இவர் தடுத்து சொன்னாரு, நான் லைலா மீது பைத்தியமா இருந்தேன், அதனால தொழுகளை கவனிக்கிறப்பா நான் போயிட்டேன், நீ என்ன செஞ்சு தொழுதுட்டு இருந்த, நீ உண்மையிலேயே அல்லாஹ் மீது காதல் கொண்டு உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிச்சு சொல்லுதா, நான் போனது உனக்கு தெரியுமா? உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லை என்று சொன்னா நீ அல்லாஹ்வை சரியாக தொழுகவில்லை. நான் லைலா மீது பைத்தியமாக இருக்கின்றேன், எனக்கு உலகம் தெரியவில்லை, ஆனால் நீ அல்லாஹ்வை சரியாக காதல் கொண்டு தொழுதால் உன் தொழுகையில நான் போனது தெரியாது சொன்னாப்ல. இதே போலதான் எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ்வையும் பெருமானார் மீது நேசம் கொள்ள வேண்டும். எப்படி சாதாரண நேசம்லாம் கிடையாது, அளவுக்கு அதிகமான நேசம். சஹாபாக்கள் எல்லா நிலையிலேயுமே பெருமானாருக்கு ஒரு உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் தெரிஞ்சா எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உஹது போர்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு தனிமையில நிக்கிறாங்க. எதிரி படையில இருந்த ஒரு ஆளு பெருமானாரை நோக்கி அம்பை எதிராப்ல. அம்பை இருந்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒரே ஒரு ஆளு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா மட்டும் நிக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் வாளும் இல்ல, கேடையும் இல்ல. வாள் வருது, பெருமானார் மீது முன்னின்று வாளால் கையால் தடுக்குகின்றார். கையை தொலைச்சுக்கிட்டு போகுது, மாறி மாறி வீசி ஒரு கையே அவர்களுக்கு சூம்பி போய்விட்டது. அருமைக்குரியவர்களே, பெருமானார் மீது இருக்கக்கூடிய பிரியம், தன் கையே போனாலும் பரவாயில்லை, தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, பெருமானார் மீது அளவுக்கு அதிகமான முறையில் பிரியம் வைக்க வேண்டும் சஹாபாக்கள் நினைச்சிருந்தாங்க.
அபுல் ஹசன் சாதிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர். அவர் சொல்றாங்க, பெருமானாருடைய முஹப்பத் எப்படி இருக்கணும்னு சொன்னா அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. நான் ஒரு கணம், ஒரு கணம் சொன்னா ஒரு செகண்ட், ஒரு வினாடி கூட பெருமானாரை பார்க்கவில்லை எனில், ரசூலுல்லாஹ் காலத்துல வாழல, அவங்க பிற்காலத்துல வாழ்ந்தவங்க, நான் ஒரு வினாடி கூட பெருமானாரை பார்க்கவில்லை எனில் நான் என்னை முஃமினாக நினைக்க மாட்டேன் என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது? எல்லா நிலையிலேயுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் பெருமானார்களை முஷாஹரா செய்து கொண்டிருந்தார்கள். இந்த திக்ரு செய்யறதுக்கு முஷாஹராவுக்கு நிறைய வித்தியாசம். இப்ப ஒரு ஆளை நினைக்கணும் அப்படின்னு சொன்னா எதிர்த்தாப்புல அந்த ஆள் இருக்கக்கூடாது, இல்லைன்னா நினைச்சு பார்க்கணும், அந்த அங்க அங்கெல்லாம் நினைச்சு பார்க்கணும். எதிர்த்தாப்புல உள்ள ஒரு ஆளை திக்ரு செய்யணும்னு சொன்னா திக்ரு செய்ய முடியாது, அவர்களை முஷாஹரா செய்ய வேண்டும். அப்படின்னு சொன்னால் கண்கூட நேரடி தரிசனமாக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அபுல் ஹசனி சாதிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், நான் எல்லா நிலையிலேயுமே பெருமானாரை கண்டுகொண்டே இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் படைப்பாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நான் அளவுக்கு அதிகமான முறையிலே காதல் கொண்டுள்ளேன், பெருமானார் மீது நேசம் கொண்டு உள்ளேன். என் கண் முன்னே எல்லா நிலையிலேயுமே பெருமானாருடைய அந்த படைப்பிடங்கள் இருக்கக்கூடிய பெருமானாருடைய நூறானியத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இது பெருமானார் மீது கொண்டிருக்கக்கூடிய முஹப்பத். ஆனால் நாம் எத்தனை தடவை பெருமானாரை ஒரு நாளுக்கு நினைத்து பார்க்கின்றோம்? சட்டை மாற்றுறது, செருப்பு மாற்றுறது, சாப்பிடுறது, பைத்துல் கலா பாத்ரூம் எல்லாம் இயல்பா நடக்குது. ஒவ்வொரு தடவையும் உள்ள பாத்ரூம் போகும்போது என்ன துவா ஓதணும்? பெருமானார் இப்படித்தான் துவா ஓத சொல்லியிருக்காங்க, நினப்பு வருதா? செருப்பு மாட்டுகின்ற பொழுது பெருமானார் எப்படி செருப்பு மாட்ட சொன்னாங்க நினைப்பு வருதா? எப்படி சட்டை மாட்ட பொழுது வலது கையால் மாட்ட வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்திருக்காங்க நினைவு வருதா? இந்த நினைவெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா பெருமானார் முஹப்பத்து, பெருமானார் முஹப்பத்து நம்ம மேல இருக்குன்னு அர்த்தம். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானாருடைய நேசம் கிடைத்து விட்டால் உலகத்திலே எல்லாருமே மற்றற்ற மகிழ்ச்சியாக எல்லாமே கிடைத்துவிடும். சஹாபா பெருமக்களும் சரி, அதற்கு பின்னாடி வந்த இறைநேச செல்வர்களும் சரி, பெருமானார் மீது அளவுக்கு அதிகமான முறையிலே முஹப்பத்து வைத்திருந்ததனால் பெருமானார் எந்த அளவு ஒரு விளைவை கொடுத்தார்கள் என்று சொன்னால், அப்துல் ரஹீம் புர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று ஒரு இறைநேச செல்வர், எந்த அளவு இறைநேச செல்வர் சொன்னா அவர் பெருமானார் மீது அளவுக்கு அதிகமான முறையில முஹப்பத்து வைத்து பெருமானார் மீது அருளில் திளைத்திருந்தார்கள். அவங்க மதீனாவுக்கு சென்று பெருமானாரை ஜியாரத்து பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
இவர் வர்றான்னு தெரிஞ்சு பெருமானார் ஒரு நபருடைய கனவிலே தோன்றி இந்த மாதிரி ஒரு ஆள் வர்றாரு, அவரை தடுத்து நிறுத்தி விடுங்கள் சொன்னாங்க. தடுத்து நிறுத்தியாச்சு. இரண்டாவதாக வேறொரு வழியிலே வருகிறார். வருகின்ற பொழுதும் இதே தடுத்து நிறுத்தப்படுகிறார். இப்படி மூணு நாலு தடவை வந்து உள்ள நுழையவே முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் எதுக்கு வர்றாரு? பெருமானார் ஜியாரத்து பண்றதுக்கா வர்றாரு. ஜியாரத்து பண்ற ஆளை ஏன் ரசூலுல்லாஹ் தடுக்கணும்? அப்ப ரசூலுல்லாஹ் ஜியாரத்து பண்ண கூடாதுன்னு தப்பாது. அருமைக்குரியவர்களே, இந்த கனவுல கடைசியா சொன்னாங்க, கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் அவர் ஜியாரத்துக்கு தானே வர்றாரு, ஏன் நீங்க தடுக்க சொல்லி கேட்கும் பொழுது அந்த அப்துல் ரஹீம் முருகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என் மீது அளவுக்கு அதிகமான முறையில பிரியம் வச்சிருக்காரு. ஒரு ஆள் இருக்காப்புல, எனக்கு ரொம்ப பிரியப்படுறாங்க, நான் வயசான ஆளு, எனக்கு ஒரு எழுபது வயசு ஆகுது, நான் பெரிய ஷேகாவை இருக்க வச்சுக்கிறேங்க. ஒரு ஆள் என் மேல ரொம்ப பிரியப்படுறாள், அதே வயசுல வந்தா நான் வாங்க எந்திரிச்சு நின்று வரவேற்பேன்ல. அதே போல ஒருவேளை அப்துல் ரஹீம் முருகி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னை ஜியாரத்து பண்ண வந்தால் அவர் என் மீது வைத்திருக்கிற நேசத்தின் காரணமாக நான் என்னுடைய கபரை விட்டு வெளியே வந்து அவரை முசாபகா செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அது ஷரியத்திற்கு மாற்றமாக இருப்பதால், அது நடக்க கூடாது என்பதால் அவரை நான் தடுத்து விடுகிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரியவர்கள், நம்முடைய பாசம் இப்படி இருக்கணும், பெருமானார் மீது வைக்கக்கூடிய நேசம் இப்படி இருக்கணும். எல்லா நிலையிலுமே நம்ம உட்கார்ந்து இருக்க போகும்போது யார் செலவாத்து சொல்றாங்களோ பெருமானார் மீது எடுத்து வைக்கப்படுது. ரெண்டு வாரம் ஜும்மா கொண்டு சொன்னேன், நம்ம இப்ப செலவாத்து சொன்னமாக்கு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மீன்னு ஒரு செலவாத்து சொன்னமாக்கு இந்த வினாடி ஒரு மலக்கு சல்லல்லாஹுன்னு சொல்லிடுவாங்க. இந்த பள்ளிவாசல்ல ஒரு ஆளு என் பேரை சொல்லி எங்க அத்தா பேரையும் சொல்லி செலவாத்து சொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்ப பெருமானாருக்கு நான் காட்சி தருகின்ற பொழுது யாரும் தெரியும், பெருமானாருக்கு நான் ஞாபகப்படுத்தப்படுகின்றேன். இப்படி எல்லா விடையும் இந்த ஓதிக்கிட்டு இருக்கும் சிந்தனை வரணும். நம்ம செலவாத்து ஓதிக்கிட்டு இருக்க எத்தனையோ ஓதுவியே, ஓதிக்கிற என்ன சிந்தனை வரணும்டா, இப்ப இந்த செகண்ட் பெருமானார் என் பேரை கேட்டிருப்பாங்க, இந்த செகண்ட் என் பேரு பெருமானாருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி நினைக்க போகும்போது நம்மளை அறியாமையிலேயே பெரிய ஊறி வரும். இதே போலத்தான் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி, அபூ ஹனீஃபா இமாம், ஹனஃபி மதுஹபுடைய இமாம், அவங்க பெருமானாரை ஜியாரத்துக்கு போன ஆசைப்படுறாங்க. பெரியவங்களுடைய நிலைமை என்ன இருந்துச்சு சொன்னா, பெருமானாரை போய் பார்க்கணும்னு சொன்னா ஏதாச்சும் ஹதியா காணிக்கை கொண்டு போய் ரசூலுல்லாஹ் கொடுக்கணும், காசு பணம்லாம் இல்லை. பெரும்பாலானவர்கள் அதிகமான முறையிலே ஜியாரத் சலவாத்தை ஓதி ஓதி லட்சக்கணக்கான சலவாத்தை ஓதி யார் ரசூலுல்லாஹ் அந்த ரவுலா உங்க மீது சலவாத்து சொல்லிக்கிறேன் காணிக்க வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம புறப்படுற ஆளுக்கு பயணம் வரப்போது மறந்துடும், ஜம்ஜும் தண்ணி வண்ணீர், களிமா பெருச்சம்பளம் வாங்கு, அஜுவா பெருச்சம்பளம் வாங்கு, இந்த ஏரியாவுக்கு போனோம் நல்ல ட்ரெஸ் எல்லாம் விற்க மறந்துடாம வாங்கிட்டு வா, சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும். ஆனால் நல்லவங்க இருப்பாங்க, அவங்க ஓதிட்டு போவாங்க, எல்லாத்தையும் குறை சொல்லலாம் கிடையாது. ஏன்னா குறை உள்ளவன் தான் மனுஷன், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பயம். நம்மள்ட்ட தப்பு இருந்தா ஆஹா இப்படி செஞ்சா நல்லா இருக்குமோ இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோமாக்கு ஒவ்வொரு நாள் செலவாத்து ஓதி எழுதுங்க, எண்ணிக்கிட்டு வாங்க. நீங்க எத்தனை நாள் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ டைம் வச்சு ஓதி நீ ரவுலாவுடைய ரசூலா ரவுலால இருந்து யார் ரசூல்லா உங்கள் மீது இத்தனை லட்சம் நாம் செலவாத்து ஓதி இருக்குன்னு காணிக்கையாச்சமாக்கு பெருமானார் மகிழ்வடைவார்கள்.
இதத்தை அபூ ஹனீஃபா இமாம் என்ன செஞ்சாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா ஸலவாத்து ஓதல. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பெருமானார் மீது ஒரு கவிதை தொகுப்பே எழுதுனாங்க. கவிதை எழுதி இது யார்கிட்டையுமே கமிக்கல, இது ரசூலுல்லாஹ்வுடைய தர்பார்ல போயிட்டு படிக்கணும்னு ஒரு ஆசை எழுதுனாங்க. அந்த கவிதைக்கு பேரு கசீதத்து நுஅமானியா என்று சொல்லுவார்கள். பெருமானார் மீது அந்த கவிதை எழுதுறாப்புல. எழுதி மறைச்சு கொண்டு போய் ரசூலுல்லாஹ் தர்பார்ல போய் அந்த கவிதையை படிக்கணும் போக போகும்போது இடையில போற வழியில ஒரு பள்ளிவாசல ஒரு வக்து தொழுகை ஏற்படுது. போய் தொழுகை பள்ளிவாசலுக்கு உள்ளக்க போகும்போது இவருக்கு பெரிய ஷாக் ஆகி போச்சு. உள்ளக்க நுழைஞ்ச உடனே ஒரு சத்தம் கேட்கின்றது. என்ன சத்தம் சொன்னா, இவர்கள் பெருமானாரை ரசித்து ரசித்து உருகி உருகி எழுதி அந்த கவிதை யாருக்குமே காமிக்கல. ஆனால் அங்கிருந்து ஒருவர் படித்துக் கொண்டிருக்கிறார் அந்த கவிதை. இவருக்கு ஆச்சரியம், நம்ம எழுதின கவிதை யாருக்குமே காமிக்கல, இவருக்கு எப்படி தெரிந்தது? ஆச்சரியப்பட்டார். பார்த்தா அந்த பள்ளியுடைய முஅத்தின் பள்ளிவாசல கிளீன் பண்ணிக்கிட்டே இந்த பைத்தை ஓதிக்கிட்டே இருக்காப்ல. ஆச்சரியப்பட்டு போய், இந்த பைத்து உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்போம்ல, நமக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் இவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எப்படி தெரியும் சொல்ல போகும்போது, நேற்று இரவு நான் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்த்தேன். அப்ப பெருமானார் ஆசிரியராக முன்னால் உட்கார்ந்திருக்காங்க, மாணவராக ஒருவர் அமர்ந்திருந்து தான் நான் வச்சிருக்க புஸ்தகத்துல எடுத்து பெருமானாருக்கு அந்த பைத்தை ஓதி காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதை கேட்டேன், நான் மனப்பாடம் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அருமைக்குரியவர்களே, இவர் பெருமானார் வைத்த காதலுக்கு அடையாளத்தை பத்தி எல்லாம் வாசிக்கவே இல்லை. எழுதும் பொழுதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் எந்த அளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசித்திருப்பார்கள். அருமையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி எல்லா நிலையிலேயுமே நாமும் பெருமானார் மீது மிகப்பெரிய அளப்பரிய பிரியம் கொண்டும் என்று சொன்னால் நம்முடைய பேரும் பெருமானாருக்கு எடுத்துரைக்கின்ற பொழுது நமக்காக ஷஃபாஅத் செய்வார்கள், துஆ செய்வார்கள். ஆகையால் பெருமானார் மீது பிரிய வைக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். உன்னடா இருந்தாலும் சரி, ஊரே தெரிஞ்சு வச்சுட்டு பேசுறான்னு சொன்னா நினைவூட்டல். ஏன்னு சொன்னா நிறைய பேர் தெரிஞ்சுட்டு மறந்து போயிடும். குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை எடுத்து பார்த்தோம்னா பல இடத்துல வருது. ஏன் அல்லாஹ் பேஜை வேஸ்ட் பண்ணா, சுருக்கி இருக்கலாம்ல, ஒரு தடவை சொன்னா தெரியாதா? இல்ல, இந்த விஷயத்தை எதை எதையெல்லாம் திருப்பி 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 சொன்னா மக்களுக்கு நினைவூட்டப்படுமோ அந்த விஷயம் நல்லா ஞாபகத்தை வச்சுக்கிறீங்க. நீங்க பெருமானார் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு பாசம் வைக்கிறீங்களோ, பிரிய வைக்கிறீங்களோ, இதுவே நம்ம கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்க்கணும். இதை தவிர வேற என்ன வேணும்? எல்லா நிலைகளையுமே பெருமானாரை நீங்கள் முஷாஹதா செய்ய முயற்சியுங்கள் அப்படின்னு சொன்னா நம்ம பெருமானார் ஸலவாத்து சொல்ல போகும்போது ரசூலுல்லாஹ் நம்மளை பார்க்கிறாங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. இந்த ஸலவாத்து இப்பொழுது பெருமானாருக்கு தெரிவிக்கப்படுது, பெருமானாருக்கு என்னை பற்றிய சிந்தனை நினைவூட்டப்படுது நினைங்க. இப்படி நினைச்சுக்கிட்டே இருந்த ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படி நினைக்க நினைக்க நம்மில ஊறி முஹப்பத்தில் எப்படி இறைநேசர்கள்லாம் தெரிவித்தார்கள் அதற்கு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அப்படி அளப்பரிய காதலை பெருமானார் மீது கொண்டு பெருமானாருடைய ஷஃபாஅத்தை பெற்று சுவனம் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து நல்லருள் பாலிப்பானாக என்று இறைவள்ளத்தில் இருகரம் என்று பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.